வணக்கம் நண்பர்களே. குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை அன்பானவள் பாகம் 6. வாங்க கதைக்குள்ள போவோம். ஏன்னா எனக்கு அவங்க சொன்ன மாதிரி நீங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போய் கல்யாணம் பண்ண ரெடியாக்கி இருப்பீங்கன்னு என்னால் நம்ப முடியல. எனக்கு தெரிஞ்ச வரையும் நீங்க உங்க தம்பி தங்கச்சி மேல ரொம்ப கேர் எடுத்துக்கிறீங்க. உங்க ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி குடும்பம்தான். அப்படி இருக்கிறப்போ இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு தோணுச்சு, அதான் கேட்டேன். உண்மையா என்ன நடந்தது? அவள் கூறி முடிக்கவும் பட்டென அவன் இருக்கையிலிருந்து எழுந்திருந்தான். 2 அடி முன்னால் நடந்தவன் அழுத்தமாய் தலைமுடியை கோதிக்கொண்டவன். அவன் பாவனையில் புரியாது அவனை பார்த்தவள் அவளும் எழுந்து அவன் அருகில் சென்றாள். என்னாச்சு? ஏதாவது தப்பா சொல்லிட்டனா? அவள் வினவலுக்கு மறுத்து தலையசைத்தவன் சலை ஹக்யூ? வார்த்தைகள் தவிப்பாய் வந்து விழுந்தன. அவன் தேவை அறிந்தவள் எந்த தயக்கமும் இன்றி அவளே முன்வந்து அவனை அணைத்து கொண்டாள். எந்த எண்ணமும் அற்ற தூய்மையான அணைப்பு. தவிக்கும் குழந்தைக்கு தாய் கொடுக்கும் அணைப்பு. மெதுவாய் அவன் முதுகில் தட்டி கொடுத்து, ஓகே, ஒன்றும் இல்லை, everything will be fine, relax மெதுவாய் கூறினாள். ஒரு நிமிட அணைப்பின் பின் அவளிலிருந்து பிரிந்தவன் thanks என்றான். மெலிதாய் அவளும் புன்னகைத்து வைத்தாள். மீண்டும் சென்று பெஞ்சில் அமர்ந்து கொண்டவள் அவள் அருகில் தட்டி காட்டி அவனை அழைத்தாள். அவனும் அமர்ந்து கொண்டான். அது நான் இன்னொரு நாள் சொல்லட்டா? ஓகே, அதுக்கு எதுக்கு இவ்வளோ எமோஷன்? ரிலாக்ஸ். உங்களுக்கு எப்போவாவது சொல்லணும்னு தோணினா சொல்லுங்க. இல்லை நீங்க சொல்லலைன்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் தொடக்கமாய் இருக்க அவள் முற்றுப்புள்ளி வைத்தாள். அவன் வினா தாங்கி அவள் முகம் காண, அதை பத்தி பேசும்போது நீங்க ரொம்ப எமோஷனல் ஆகுறீங்க என்றாள் விடையாய். மௌனமாய் ஆம் என தலையசைத்தான். கழட்டி வைத்த அவள் ஏர்போர்ட் ஒன்றை எடுத்து அவன் புறம் நீட்டினாள். மறுப்பின்றி அவனும் பெற்றுக்கொண்டான். கருமை பூசிய வானமகள் நிலவு, காதலியுடன் நட்சத்திர காவலர்கள். அந்த ஏகாந்த இரவின் தனிமையில் சர்வாவும் அவன் யாழும் இருவரின் செவிவழி இதயம் நனைக்கும் இன்னிசை. அழகே இரவு இருவருக்கும் மறக்க முடியா இரவாகியது. ஏதோ ஒன்று மிக இனிப்பாய் இதயத்தில் ஒரு உணர்வு. இருவரும் எதையும் ஆராயவில்லை, எந்த சிந்தனையும் இல்லை. அந்த நொடியை அப்படியே ரசித்தனர். மித்ரா மெதுவாய் கண் திறந்து பார்த்தாள். ஏதோ திண்ணென்று இருந்தது. கண்ணை சிமிட்டி என்னவென பார்க்க சர்வாவின் அகன்ற தோள்கள். புரிந்தது. நேற்று இரவு பாடல் கேட்ட வண்ணமே இருவரும் உறங்கிவிட்ட செய்தி. புரிந்த செய்தி இதழில் மாயமாய் புன்னகையை தோற்றுவிக்க மெதுவாய் தலை நிமிர்ந்து போனாள். முடியவில்லை. அவள் உச்சிமேல் கன்னம் வைத்து அவளில் தலை சாய்த்து சர்வா உறங்கிக் கொண்டிருந்தான். அவன் உறக்கம் கலைக்க விரும்பாமல் மெதுவாக கையை மட்டும் அசைத்து மொபைலை எடுத்து பார்த்தாள். காலை மணி 5 ஆகி இருந்தது. அவளின் அந்த மெல்லிய அசைவிலேயே சர்வா எழுந்துவிட்டான். மெதுவாய் அவளில் இருந்து அவன் தலை நகர்த்த அவளும் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்தாள். அவனும் இமைகளை ஒருமுறை மூடி திறந்து தூக்கத்தை விரட்டியபடி அவளைத்தான் பார்த்தான். எழும்போது மித்ரா சூடிய அதே புன்னகை இன்னும் அவள் முகத்தினில் அந்த புன்னகை கண்டு அவனும் புன்னகை சிந்தி அவளை விட்டு நகர்ந்து அமர்ந்தான். அப்படியே தூங்கிட்டோம் போல. டைம் என்னாச்சு? 5 ஆகுது. குளிருதுல, உள்ள போலாமா? ம், போலாம் வா என அவன் எழுந்து கொள்ள அவளும் அவள் உடைமைகளை எடுத்துக்கொண்டு எழுந்து கொண்டாள். அவன் முன்னால் செல்ல பின்னால் வந்தவள் அவன் அறை உள்நுழையும் முன் குட் மார்னிங் என்றாள். அதில் அவன் இதழ்கள் தன்னால் சிரிக்க குட் மார்னிங் என்றான் அவனும் பதிலாய். இன்று சிரிப்புடனே இருவர் அறை கதவுகளும் மூடிக்கொண்டன. அன்று அலுவலகத்தில் புதிதாய் ஓர் வரவு, ஒன்றுடன் இன்னொரு வரவு. அது சர்வாவின் PA Sathyan. அன்று அவர்கள் துணி வியாபாரம் எப்படி நடக்கிறது, என்னென்ன வேலைகள் இருக்கும் மற்றும் அவர்கள் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பற்றி எல்லாம் சர்வா மித்ராவுக்கு விளக்கிக் கொண்டிருந்தான். அனைத்தையும் பொறுமையாக கேட்டவள் சிலவற்றை குறித்தும் கொண்டாள். உண்மையில் அவளுக்கு இது முற்றிலும் புதிது. அவள் அறிந்ததும் எல்லாம் கணினி ஒன்றுதான். அது தவிர அவர்களுக்கு export, import, construction, real estate என பல தொழில்கள் இருந்தாலும் அவளுக்கு கணினி மட்டுமே முதன்மை ஆர்வம். அவர்கள் கம்பெனியில் இதையெல்லாம் மித்ரா கற்க ஆர்வம் காட்டவில்லை. இப்போது அவளே எல்லாம் கேட்டு தெரிந்து கொள்கிறாள். எல்லாம் பொறுமையாக விளக்கிக் கொண்டிருந்தான். அப்போதே அனுமதி கேட்டு உள்ளே நுழைந்தான் சத்யனுடன் ஒரு பெண்ணுடன். அவன் வருகை பார்த்து இருவரும் நிமிர்ந்து நோக்க சத்யனும் சர்வாவை பார்த்து குட் மார்னிங் என்றவன் மித்ராவை யார் என புரியாமல் நோக்கினான். சர்வா சிறு தலையசைப்பை கொடுத்தவன் மித்ராவை பார்த்து, இவன் என் PA Sathyan, 2 நாள் லீவ்ல இருந்தான் என்றான் அவளுக்கு தகவலாய். அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டவள் சத்யனை நோக்கி ஒரு புன்னகை சிந்தி அவனும் புன்னகைத்து வைத்தான், அவள் யாரென்று அறியாமலேயே. சர்வா சத்யா என அழைத்து அவனை கேள்வியாய் நோக்க சத்யனுக்கு புரிந்தது யார் இந்த பெண் என, வினாவாமல் வினவுகிறான் என. சார், இது என் தங்கச்சி சுவாதி, நான் சொல்லியிருந்தேனே சார், இவ வேலை விஷயமா என்றான். சுவாதி இருவரையும் பார்த்தவள் மெல்லிய புன்னகை சிந்தி வைத்தாள். சர்வா இருவரையும் அமரச் சொல்ல அவர்களும் அமர்ந்து கொண்டனர். சர்வா பக்கத்தில் இருந்த இருக்கையில் அவன் கணினியை பார்க்க வசதியாய் மித்ரா அமர்ந்திருக்க சத்யனும் சுவாதியும் அவர்களுக்கு எதிரில் அமர்ந்தனர். சர்வா சுவாதியை பார்த்து என்ன படிச்சிருக்கீங்க என வினவ புன்னகை மாறாமலேயே அவன் கேள்விக்கு பதிலளித்தவள், நான் ஒன்று சொல்லணும், தப்பா எடுத்துக்காதீங்க சார், என்னால் சொல்லாம இருக்கவே முடியல என்றாள். என் மனசுல இருக்கிறத நான் சொல்லியே தீருவேன் என்ற சிறு குழந்தையின் பிடிவாதத்துடன். சத்யன், சுவாதி சும்மாரு, இதென்ன என அதட்டல் போட அதில் பிள்ளை முகம் சுருங்கி போக அவளும் வாய் மூடிக்கொண்டாள். சர்வா, சத்யா நீ விடு, நீ சொல்லுமா. என்ன சொல்லணும் என அவளை ஊக்கப்படுத்த அவன் வார்த்தையில் மீண்டும் முகமலர பெற்றவள், உங்க ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்க என்றாள் மித்ராவை அநியாயத்திற்கு ரசித்து கொண்டு.
அவள் வார்த்தை கேட்ட இருவரும் ஒரு சேர அதிர்ந்து நின்றனர். சர்வா சுவாதி சொல்ல விரும்பியதை சொல்ல சொல்லவும் தமையனின் வார்த்தையில் முகம் வாடி இருந்தவள் சர்வாவின் வார்த்தையை கேட்டு உற்சாகமாக, உங்க வைஃப் ரொம்ப ரொம்ப அழகா இருக்காங்க என பட்டென கூறி முடித்தாள். சிறியவள் வார்த்தை கேட்ட இருவரும் அதிர்ந்து நின்றனர். மித்ரா ஒரு நொடி கண்ணை விரித்து அதிர்ந்து நின்றவள் மறுநொடி அவள் இதழில் விரிந்த புன்னகை தோன்றிவிட்டது. இப்போது அவள் புன்னகை கண்டு எந்த தயக்கமும் இல்லாமல், அக்கா நீங்க சிரிக்கும்போது இன்னும் அழகா இருக்கீங்க என்றாள். கண்களில் பல பாவங்கள் காட்டி. சூடிய புன்னகை மாறாமலேயே சர்வாவை திரும்பி பார்த்தாள். அவனும் அவளைத்தான் பார்த்திருந்தான். அவள் சொல் எனும் விதமாய் கண்ணை காட்ட சர்வா அவளைப் போல தோள் குலுக்கிக் கொண்டான். அவன் செய்கையில் பொய்யாய் ஒரு முறைப்பை கொடுத்தவள் அவர்களையே இமைக்காது பார்த்திருந்த இருவரையும் நோக்கி, நான் இவங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட், கூடவே இப்ப இங்க ஒர்க் பண்றேன், அது தவிர நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்ல என்றாள் மிக தெளிவாய். சத்யன் சுவாதியை முறைத்து பார்த்தவன் மித்ராபுரம் திரும்பி, சாரி மேடம், அவ இப்படித்தான் சட்டுன்னு பேசிடுவா, தப்பா நினைச்சுக்காதீங்க என்றான். தங்கச்சிக்காக it's okay, உண்மையா எனக்கு உங்க தங்கச்சிய ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படியே மனசுல இருக்கிறத பட்டுன்னு சொல்லிடுறா, சோ கியூட் என்றாள் சுவாதியை பார்த்து சிரித்த வண்ணம். அவள் புன்னகையில் மயங்கியவள் டேபிளில் கையூன்றி அவளை பார்த்து, செம அக்கா நீங்க, ஆமா உங்க பெயர் என்ன என வினவ இவளை பார்த்திருந்த சத்யன் சுவாதி என அதட்ட போக அவனை கை காட்டி தடுத்த சர்வா அவள் கேள்விக்கு பதிலாய் மித்ராலினி என்றான். நைஸ் நேம் அக்கா, நீங்க இங்க எந்த செக்ஷன்ல ஒர்க் பண்றீங்க, எதுக்கு கேக்குற, நானும் அங்கேயே சேர்ந்துக்கத்தான். இத்தனை நேரம் புரியாமல் படபடவென பேசிக் கொண்டிருக்கும் தங்கையை அடக்கும் வழியின்றி திணறிக் கொண்டிருந்த சத்யன் இப்போது அவள் வேலையை பற்றி பேசவும் பட்டென ஒரு அதட்டல் போட்டான். நீ பேசுற பேச்சுக்கு உனக்கு வேலையே கிடைக்காது. அவன் மெதுவாய் கூறினாலும் அது எதிரில் இருந்த இருவருக்குமே கேட்டது. சர்வா, சத்யா விடு, சின்ன பொண்ணு, இப்பதான் காலேஜ் முடிச்சு வந்திருக்கா, இனிதான் உலகத்தையே பார்க்க போறா, அவ அவளா இருக்கட்டும், தடுக்காத என்றவன் தொடர்ந்து மேனேஜ்மெண்ட் ட்ரெயினியா இருக்கட்டும், சங்கீதா கிட்ட கூட்டிட்டு போ, அவங்க வேலைய சொல்லுவாங்க என கூறி அத்துடன் முடித்து கொள்ள சுவாதி புன்னகை முகமாய் thanks sir, பாய் அக்கா என எழுந்து கொண்டாள். உடன் சத்யனும். ஒரு நிமிஷம், மித்ராவின் குரல் சென்றவர்களை அங்கேயே நிறுத்தியது. அவர்களுடன் சர்வாவும் அவளை கேள்வியாக நோக்க சர்வாவை நோக்கி, நான் அவளுக்கு வேலையை சொல்லிக் கொடுக்கவா என ஆவலாய் வினவ, ஆமா சார், நான் அக்கா கூடவே இருக்கேன் எதிர்ப்புறம் இருந்தும் ஆர்வம் தாங்கிய கோரிக்கை வந்தது. இருவரையும் சிறு சிரிப்புடன் பார்த்தவன், இங்கு உனக்கு ட்ரைனிங்கே நான் தான் கொடுக்கறேன், இதுல அவங்களுக்கு நீ ட்ரைனிங் கொடுக்க போறியா என ஒற்றை புருவம் உயர்த்தி வினவ அஞ்சா பார்வை பார்த்தவள் ஏன் என்னால முடியாதா என்ன? நீங்க எனக்கு ஜஸ்ட் இந்த ஃபீல்டை பத்தி தான் சொல்லி தரீங்க. நான் அவளுக்கு மேனேஜ்மெண்ட் ட்ரைனிக்கு என்ன தேவையோ அதை சொல்லி கொடுக்கிறேன் என்றாள். இல்லையாள், இது சரி வராது. அவங்க உன் கூட இருந்தா இதே மாதிரி தான் உன்னை ரசிச்சு சிரிச்சு நேரத்தை ஓட்டிடுவா. அவ வேலை பார்க்க வந்திருக்கா. எனக்கு வேலையில விளையாட்டு பிடிக்காது. இப்போது அவன் குரல் தீவிரமாய் வந்தது. கூடவே சுவாதியையும் பார்த்து புரிஞ்சுதா என வினாவினான். அவளும் புரிந்தது எனும் விதமாய் தலையசைத்தாள். மித்ராக்கு சர்வாவின் நிலைப்பாடு புரிந்தது. என்னதான் அவனின் விசுவாசமான ஆள் என சத்யனின் தங்கைக்கு வேலை கொடுத்தாலும் அவளின் விளையாட்டை ரசித்தாலும் வேலை என்று வந்தால் அதில் அவன் முழு அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும் என விரும்புகிறான். புரிந்து கொண்டதன் அடையாளமாய் சிறு புன்னகை சிந்தி, ஓகே, எனக்கு தோணும்போது நானே அவளை போய் பார்த்துக்கிறேன், கவலைப்படாதீங்க, ஃப்ரீ டைம்ல தான் என்றாள். சொல்லிலும் அவள் புரிந்து கொண்டதை உணர்த்தி, சத்யா நீ கூட்டிட்டு போ, சங்கீதாவை பாருங்க என கூறி அனுப்பி வைத்தவன் அவர்கள் சென்றதும் மித்ராவை பார்த்து அழகாய் புன்னகைத்தான். அவளும் புன்னகைத்தவள், என்னை தவிர என்னை விட சின்ன பொண்ணுங்களுக்கு கூட மரியாதை வரும்ல என்றாள். அவனிலிருந்து பார்வை விலகி கணினியில் பதித்து இதழ் பிரிய ஒரு புன்னகை சிந்தி, அதுவா வரணும், உன்னை அப்படி கூப்பிடணும்னு இது வரைக்கும் எனக்கு தோணல, இனிமே தோணுனா பார்க்கலாம். ஓ, எல்லாத்துக்கும் இப்படித்தானா? இல்ல எனக்கு மட்டும் இது ஸ்பெஷல் ஆஃபரா? கண்டிப்பா எல்லோருக்கும் இப்படி இல்லை. நான் சும்மிய கூட வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுவேன். இது கண்டிப்பா உனக்கு மட்டும்தான். உன்னை ஏன் முதல்ல நீன்னு கூப்பிட்டேன்னு சத்தியமா தெரியல. அப்புறம் அதை மாத்திக்கவும் முடியல. தெரியலையா? தெரிஞ்சுக்க விரும்பலையா? அவள் பார்வை என்னவோ கணினியில்தான் இருந்தது. ஆனால் அவள் உணர்வுகள் அவனை துளைத்து கொண்டிருந்தது. அவள் கேள்வியில் அவன் மௌனமாய் அவளை பார்த்திருந்தான். அவனுக்கே இந்த சந்தேகம் இருக்கும்போது அவள் கேட்டபோது மறுக்க தோன்றவில்லை. அவன் புறமாய் பதில் இல்லாது போக இருக்கையுடன் அவன் புறம் திரும்பியவள் ஒற்றை புருவம் ஏற்றி இறக்கி டேபிளில் கையூன்றி அதில் அவன் கன்னங்கள் தாங்கி அவனை பார்த்தாள். அவள் பாவம் கண்டவன் அவனும் அதே போல் இருக்க இப்போது அவள் இதழ் பிரிய புன்னகைத்தவள், எனக்கு லண்டன் மாப்பிள்ளைதான் என்றாள் ஒற்றை கண் சுமிட்டி. எனக்கு நம்மூர் பொண்ணுதான் அவளைப் போலவே கண் சிமிட்டி சொன்னான். இப்போது கன்னங்களை நிமிர்த்தி கொண்டவள், சரி சொல்லுங்க, என்ன மாதிரி பொண்ணு வேணும் சாருக்கு என வினவினாள். மெலிதாய் அவள் தலையில் தட்டியவன், வேலை டைம்ல வெட்டிக்கதை பேசாம வேலையை பாரு என கூறி திரும்பிக் கொண்டான். ஓகே, அப்போ போகும்போது சொல்லணும் என்ன? கண்டிப்பா இப்ப வேலையை பார்ப்போமா? ஓகே. அன்று இரவு இருவரும் இல்லம் திரும்பும் போது, இப்ப சொல்லுங்க, உங்களுக்கான பொண்ணு எப்படி இருக்கணும்? காரை இயக்கிய வண்ணமே வினாவினான். ஏய், இது நீ விடவே மாட்டியா? கண்டிப்பா மாட்டேன். சொல்லுங்க, எப்படி இருக்கணும்? ஏன் நீ அப்படி மாற போறியா என்ன? இருந்தாலும் நீங்க ரொம்ப பேராசைப்படுறீங்க. மித்ரா எல்லாம் எப்பவும் மாறமாட்டா. இருந்தாலும் எனக்கு லண்டன் மாப்பிள்ளை தான் சார். அவள் குரலில் ஏக்கத்துக்கும் சிரிப்பு விரவி கிடந்தது. அதே சிரிப்பை அவன் குரலில் கொண்டு வந்தவன், மேடம்க்கு அப்படி என்ன அந்த லண்டன் மாப்பிள்ளை என வினவினான். எங்க அண்ணன், அதுதான் காரணம். லண்டன் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்க அண்ணனை நான் பிரியவே மாட்டேன், அதுதான்.
அவ்வளவு பிடிக்குமா அண்ணாவை? ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன அப்படியே குழந்தை மாதிரி பார்த்துப்பாங்க.
அவனுக்கு புரிந்தது, இது வேற மித்ரா. அவன் அண்ணனின் குழந்தை மித்ரா. அவளை மறந்து பேசிக் கொண்டிருந்தாள். சர்வாவுக்கு இந்த மித்ரா முற்றிலும் புதிது. ஏனோ இப்படி சலுகையாய் குரலிலும் கண்ணிலும் அதீதமாய் அன்பை தேக்கி பேசிக் கொண்டிருக்கும்
மித்ராவை பார்க்க பார்க்க தெவிட்டவில்லை அவனுக்கு. மேலும் பேச்சை வளர்த்தான். ஓ, அப்புறம் ஏன் அவரை பிரிஞ்சு வந்த? நன்றாய் அவன் புறமாக திரும்பி அமர்ந்தவள், என்னை டைவர்ட் பண்ணாம நீங்க உங்க கனவு கன்னியை பத்தி சொல்லுங்க என்றாள் சிறிதாய் பொய்யாய் முறைப்பை கொடுத்து. அவள் தெளிந்து விட்டாள். மித்ராலினி is back என நினைத்து கொண்டான். திரும்பி அவளை பார்த்து சிரித்தவன் வண்டியை ஓரமாய் நிறுத்தியிருந்தான். தலையை மட்டுமாய் அவள் புறம் திருப்பி ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா என்றான். இதழோரம் குறும்பாய் புன்னகை சூடிக்கொண்டவள் ஓகே என வண்டியில் இருந்து இறங்கினாள். அருகில் இருந்த தள்ளுவண்டியிலிருந்து ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி காரில் சாய்ந்த வண்ணமே சுவைக்க துவங்கினர். சில நிமிடங்கள் அந்த பனிக்கூழை சுவைப்பதிலேயே கரைய ஓர விழியால் அவனை பார்த்து, சொல்ல இஷ்டம் இல்லைன்னா அதை ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லலாம். ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து தான் சொல்லணும்னு எந்த அவசியமும் இல்லை என்றாள். அவள் முகத்தில் கோபத்தின் சாயல் தெரிகிறதா என பார்த்தான். அப்படி எதுவும் இல்லை. ஆனால் அவள் என்ன நினைக்கிறாள் என கூட அவள் முகத்திலிருந்து கண்டுகொள்ள முடியவில்லை. யாழ் என அழைத்து அவள் புறம் திரும்பினான். அவளும் அவன் புறம் திரும்பி ஐஸ்கிரீமை சுவைத்த வண்ணமே என்ன எனும் விதமாய் ஒற்றை புருவம் உயர்த்தி வைத்தாள். யாழ், சொல்லக்கூடாதுன்னா அப்பவே சொல்லியிருப்பேன். நீ கேட்ட கேள்விக்கு பதில் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், அதான் சொல்லல. அவள் புரியாமல் பார்க்கவும், நான் இது வரைக்கும் அப்படியெல்லாம் யோசிச்சது இல்ல. அம்மா அப்பா சொல்ற பொண்ணுதான். இன்னைக்கு நீ கேட்கவும் தான் யோசிச்சேன். யோசிச்சு முடிச்சாச்சா என வினவ அவன் சிறு சிரிப்புடன் ஆம் என தலையசைக்கவும், அப்ப சொல்லுங்க, உங்க கனவு கண்ணி எப்படி இருக்கணும்? மெலிதாய் சிரித்தவன் அவள் கண்களை பார்த்த வண்ணமே கூற துவங்கினான். ரொம்ப அடக்கமான பொண்ணு, சுடுகாட்டுல கிடைக்கும். அவன் முதல் வார்த்தையிலேயே பட்டென அவளிடம் பதில் வந்தது. வாய்விட்டு சிரித்தவன், நிறைய தமிழ் படம் பார்ப்பியோ என வினாவினான். இதழை அலட்சியமாய் வளைத்தவள், ஏன் பார்க்க கூடாதா என்ன? தமிழ் படம் என்ன, எல்லா மொழி படம் கூட பார்ப்பேன் எனக்கு தோணும் போது. கண்டிப்பா அது உன் இஷ்டம்தான். ஓகே, நான் இப்ப சொல்லவா வேண்டாமா? ஐஸ்கிரீமை ஒரு கடி கடித்தவள் சொல்லுங்க என்றாள் பாவனையாய். சிரித்து கொண்டவன் மீண்டும் தொடர்ந்தான். என்கிட்ட அன்பா நடந்துக்கணும். நான் ஏதாவது நல்லது சொன்னா ஏத்துக்கணும். முக்கியமா எனக்கு வர மனைவி எப்பவும் புடவை கட்டணும். நான் தினம் அவளை பார்க்கும் போதும் நெத்தி வகுடுல குங்குமம் நிறைஞ்சிருக்கணும். பூ வச்சுக்கணும். அவளை நான் அவ்வளவு ரசிக்கணும். எல்லாத்துக்கும் மேல அவ கண்ணுல எனக்கான எல்லை இல்லாத காதல் தெரியணும். இத்தனை நேரம் அவனையே பார்த்து கொண்டிருந்தவள், பூ மல்லிகை பூவா என்றாள் குரலில் நக்கலை தேக்கியபடி.
அவன் முறைக்கவும், நீங்க தேடுறது கனவு கண்ணி இல்ல, மோகினி. அந்த மோகினி கூடிய சீக்கிரம் கிடைக்க என்னோட வாழ்த்துக்கள் என்றாள். இப்போது குரலில் ஏகத்துக்கும் நக்கல் வழிந்தது. ஓய், என்ன நக்கலா? நிஜமா தான் சொல்றேன் என்றவள் சிறு நொடிப்பின், நான் கூட 2 நாளா நீங்க என்ன குறுகுறுன்னு பார்க்கவும் ஏதோ இருக்கும் போல, என்னை பத்தி கொஞ்சம் புரிய வைக்கலான்னு நினைச்சேன். பட் அதுக்கு அவசியமே இல்லை. நான் அந்த மோகினி இல்லை.
இருநொடி அவள் முகத்திலேயே பார்வையை நிலைக்க விட்டவன், என் குடும்பத்துக்கு வாக்கு கொடுத்திருக்கேன், அவங்க சொல்ற பொண்ணைத்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு என்றான் உணர்ச்சிகள் அற்ற குரலில். ஓ என்றவள் தொடர்ந்து, உங்க மனைவி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையும், don't worry என்றாள்.
இருவரும் விடலை பருவத்தினர் இல்லையே, புரியாமல் நடக்க அவர்களுக்கு புரிந்தது அவன் மனதில் ஏதோ ஒரு மூலையில் அவள் மேல் சிறு ஈர்ப்பு உண்டென்று. அதற்காக மித்ரா ஒன்றும் கவலை கொள்ளவில்லை. அதே நேரம் சந்தோஷமும் கொள்ளவில்லை. ஓ அப்படியா, அவ்வளவுதான் அந்த நேரத்து அவளது எண்ணம்.
அதிலும் நேற்று அவன் பார்த்த அந்த ரசிக்கும் பார்வையே ஆயிரம் கதை சொன்னதே. சர்வாவை பார்த்து ரெண்டாவது நாளே தன்னை பற்றி தெரிந்து கொண்டு வீட்டை விட்டு துரத்தப் போகிறான் என அவள் நினைத்திருக்க, அவன் அவளை நம்புவதும் இல்லாமல் இன்னும் அவளை அறிய முயற்சிக்காமல் இருப்பது ஆச்சரியம்தான். அப்படியே சர்வா காதல் என்றாலும் மறுக்கத்தான் போகிறாள். இப்போது அவள் மனதில் காதல் இல்லை. அவன் மீது மட்டுமல்ல, யார் மீதும் இல்லை. அதைத்தான் இப்படி அவன் புரியும் நோக்கில் கேட்டு கூறி முடித்தாள். சர்வாக்கு அவளை பார்த்த நொடியிலிருந்து மனம் தடுமாறிக்கொண்டுதான் இருக்கிறது. அதிலும் நேற்று அவன் அவளை ரசிக்கும் போது எல்லாம் மறைந்து
அவன் கண்களுக்கு அவள் மட்டும்தானே தெரிந்தாள். இதெல்லாம் அவனுக்கு முற்றிலும் புதிது. அவனுக்கே புரிந்தது அவன் மனம் அவள் பால் சாய்கிறது என்று.
அதற்காக காதலா என்றால் கண்டிப்பாக தெரியாது எனத்தான் கூறுவான். ஏதோ ஒரு ஈர்ப்பு உண்டு அவளிடம், அவ்வளவுதான். அதற்கு மேல் சிந்திக்க கூட அவன் கொடுத்த வாக்கு இடம் கொடுக்கவில்லை.
அவள் மனதில் எண்ணம் இல்லை என அவனுக்கும் தெரியும். அப்படி ஏதாவது இருந்தால் அவளை யாராலும் தடுக்க முடியாது, எதுவானாலும் தடுக்க முடியாது. யோசிப்பாளா எனக்கூட சந்தேகம்தான், பட்டென கூறிவிடுவாள். அவள் லண்டன் மாப்பிள்ளை என கூறும்போதே அவள் அறிந்து கொண்டாள் என புரிந்து கொண்டான். அதுதான் அவனும் விளையாட்டாக பேசியது. இப்போது அவன் வாக்கு பற்றி கூட கூறிவிட்டான். சொல்ல வேண்டும் என நினைத்தான், சொல்லிவிட்டான். கண்டிப்பாக இதை கேட்டு அவள் கவலை கொள்ளப் போவதும் இல்லை, முகம் வாடப் போவதும் இல்லை. அவளின் இந்த வாழ்த்தான எதிர்வினையை ஓர் மாதிரி எதிர்பார்த்தே தான் கூறினான். இம்முறை அவன் எதிர்பார்ப்பை அவள் உடைக்கவில்லை.